அன்பார்ந்தவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் திருச்சபையில அறுப்பின் ஸ்தோத்திர பண்டிகை என்று சொல்லப்படுகின்ற இந்த திருவிழாவை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டிலே சிறப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் இந்த ஆராதனை நடத்தும்படியாக, நன்றி செலுத்துகின்ற இந்த நிகழ்வை நடத்தும்படியாக கர்த்தர் செய்த கிருபைக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலே எங்கள் மத்தியில ஜோசப் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய பிரின்சிபல் பிரபாகர் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள். அதே போன்று ரெவரண்ட் டாக்டர் எட்வின் ஜெபக்குமார் ஐயா அவர்கள் சிறப்பு செய்தி அளிக்க வந்திருக்கிறார்கள். இன்றைய நாளிலே சபை மக்களாக நாங்கள் இணைந்து இந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒத்துழைப்பு கொடுத்த அரணி அனைவருக்கும் எங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாங்கள் சொல்லுகிறோம். சிறப்பாக இது இந்த விழா இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக நடக்க கடவுள் கிருபை செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற பல்வேறு சூழ்நிலைகளில ஆண்டவரே ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இந்த பண்டிகையை நடத்தும்படியாக கிருபை செய்திருக்கிறார். அதற்காக மீண்டுமாக நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை சென்ட் ஜான் சர்ச்சில் இந்த அறுப்பின் ஸ்தோத்திர பண்டிகை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் மனதார நெஞ்சார வாழ்த்தி உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். என் பெயர் Reverend Theophilus Jayachandran, pastor and chairman P C. Thank you.